ஹலோ மக்களே, பசியை தூண்டும் பிரண்டையும் ருசியை கொடுக்கும் சட்னி. மருத்துவ குணமுள்ள இந்த பிரண்டைக்கு நல்ல வேளை மருந்தடிக்க மாட்டாங்க, அதுக்கு உரம் போட மாட்டாங்க. இயற்கையாக வளர்கிற இந்த பிரண்டை மருத்துவ குணம் கொண்டது. பசி இல்லைன்னா பசியை தூண்டக்கூடிய இந்த பிரண்டையை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல சுத்தப்படுத்திக்கணுங்க. அதை பார்த்தீங்களா, அந்த தண்டில் நார் வரும். அந்த நாரை நம்ம சுத்தமாக நாலா முளையை எடுத்துடணும். அந்த நாரை எடுக்கலைன்னா அது தெவரடிக்கும். அந்த நாரை எடுத்து சுத்தமாக நடுத்தண்டை மட்டும் நம்ம கிள்ளி போட்டுக்கணுங்க. இது கொஞ்சோண்டு இருந்தாலே போதும். சட்னிக்கு தேவையான அளவு போட்டு சாப்பிட்டா பசி அப்படி ஒரு நல்ல பசி எடுக்கும். காட்டு வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஐடி வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, பசிங்கிறது எல்லாத்துக்கும் ஒன்று தான். பசிக்கும் ருசிக்கும் சாப்பிட்டே ஆகணும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சுத்தமாக எடுத்துக்கிட்ட பிரண்டை, வெங்காயம், மிளகாயி, புளி, கடுகுல இருக்கிற கடலைப்பருப்பு, தேங்காய், ஜீரகம், கருவேப்பிலை, பூண்டு, தேவையான உப்பு. இது கூட பன்னீர் சேர்த்துக்கிட்டா வயிற்றுக்குள்ளே ஒரு அலறல் புண்ணு இருந்தால் கூட அதை கட்டுப்படுத்துங்க. வடச்சட்டியை அடுப்பில் வச்சு இந்த பொருட்கள் எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி சட்னி ஆட்டி சாப்பிட்டா பசிக்கு ருசியான சட்னி.